என் அன்பு செல்வ சீமான்களே, என் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களே, ஹாய். சரி, ஓகேப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, கவனிங்க, பாடத்துக்கு போலாமா? அநேகமா நம்ம சென்ற வகுப்பு நம்ம முதல் இயல்ல தமிழ்மொழி குடும்பத்தை பற்றி ஸ்டார்ட் பண்ணோம், ஆனா முடிக்கல. அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, எனிவே கவனமா கேளுங்க. என்ன கவனமா கேளுங்க. மொழி ஆய்வு. இப்ப நாம அந்த தொடர்ச்சியா பார்த்தா பக்கம் மூணில் மொழி ஆய்வு. மொழி ஆய்வுனா என்ன? லாங்குவேஜ் ரிசர்ச். அதாவது அதுல என்னென்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கி கவனக்குறைவுல பார்க்கணும். ஓகேவா? திராவிட மொழி குடும்பம் என்னும் பகுப்பு உருவாவதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. ஓகேவா? திராவிட மொழி, அதாவது மொழியில நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், திராவிட மொழி குடும்பத்துல ஒரு பகுப்பு, பகுப்புனா என்ன, ஒரு என்ன சொல்றது, அந்த ஃபில்டர் பண்றோம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி லாங்குவேஜை ஃபில்டர் பண்ணி பார்த்து அதற்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்குன்னு சொல்லி அவங்க ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறாங்க. என்னன்றதை கவனிங்க. தமிழ், கன்னடம், தெலுங்கு, அதாவது மூன்று மொழிகள். தமிழ் தமிழ்நாட்டிலையும், கன்னடம் கர்நாடகாலையும், தெலுங்கு ஆந்திராவிலையும் நம்ம மொழிகளில் சமஸ்கிருத்துவ மொழிகளிலிருந்து உருவானது என்று கருத்து அறிஞர் பலரிடையே நிலவி வந்தது. அறிஞர்கள், சயின்டிஸ்ட், அதாவது சயின்டிஸ்ட்னா சயின்ஸ்ல மட்டும்தான் சயின்டிஸ்ட்லாம் கிடையாது, தமிழ்லயும் தமிழ் வல்லுநர்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் நம்ம அறிஞர், ஓகேவா, மேதைகள் சொல்லலாம். கவனிங்க, அப்படி இருக்கச்ச உம் பலரிடையே நிலவி இம்மொழிகளில் இந்த ஒரு லாங்குவேஜ், ये जो लैंग्वेजेस है ना, इसमें வடமொழி சொற்கள் மிகுந்து காணப்பட்டதால், வடமொழி சொற்கள் அதாவது நார்த் லாங்குவேஜ் வேர்ட்ஸ்லாம் வந்து அதிகமா இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா ஞாபகப்படுத்துற பாருங்க, பள்ளிக்கூடத்துல ஆரம்பத்துல அரிச்சுவடி படிச்சிருப்பீங்க. அந்த அரிச்சுவடியில என்ன, முதல்ல உயிர்மெய் இருக்கும், உயிர் இருக்கும், அதாவது உயிர் உயிர்மெய் இதெல்லாம் இருந்து ஆயுதம்லாம் இருந்து இறுதியில கீழே ஒரு ஆறு லெட்டர்ஸ் வரும். ஆறு லெட்டர்ஸ் அதை தான், அதாவது ஆறு எப்படின்னா ஜ, ஷ, ச, ஓகேவா? ஸ்ரீ, கஷ், இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வந்து அதுல வர்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. கவனம் இருக்காது, இருந்தாலும் கவனத்தை கொண்டு வாங்க. ஓகேவா? சோ இந்த அவர் சொல்ற அந்த வடமொழி என்ன அதிகமா இருக்கு கலந்து. இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இஸ்லாமிய பேர்கள்லயே, ஓகேவா, என்ன ஹசன், ஹசன்னா என்ன ஆ சா இன் இப்படிதான் போடுறாங்க, அப்படிதானே? ஆனா ப்ரொனவுன்சியேஷன், நம்மளுடைய ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பின்படி எப்படி இருக்கும்னா ஹா, ஹான்னு ஒரு வடமொழி எழுத்து இருக்கு, அதை போடணும். ஓகேவா? அப்போ ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பு சரியா வரும், ஹசன். சரி கவனிங்க, இந்திய மொழிகளில் அனைத்திற்கும் வடமொழியே வடமொழியே மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர். அதான் வடமொழியால தான் வந்து லாங்குவேஜை உற்பத்தி பண்ணாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ், யாரது? அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்பவர், அவர் என்ன பண்றாரு? வடமொழியை ஆராய்ந்து, ஓகேவா, நார்த்தன் சைடு ரொம்ப இதுவா ஆராய்ந்து, நல்லா கவனிங்க, ரிசர்ச் பண்றாரு. ஆராய்ந்தது என்ன, ஆராய்ச்சினா என்ன, ரிசர்ச். சோ ரிசர்ச் பண்ணிட்டு மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டார். எப்படி? வடமொழி அதாவது ஐரோப், யூரோப்புன்னு சொல்லுவாங்கல்ல, யூரோப் இங்கிலீஷ்ல, அதுதான் ஐரோப்பிய மொழி சொல்லுவாங்க. அந்த ஐரோப்பிய நாட்டுல மொழிகளோடு அந்த மொழியில தொடர்பு இருக்கு, இது வடமொழி என முதன் முதலில் ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து குறிப்பிட்டார். தொடர்ந்து எயிட்டீன் சிக்ஸ்டீன் ஆம் ஆண்டில், எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டில் பேராசிரியர் பேராசிரியர்கள் கொஞ்சம் பேரை கொஞ்சம் பாருங்க, அற்புதமா இருக்கும். பாப் ராஸ்க் கிரீம், என்ன சார் பாப்கார்ன் ரஸ்க் ஐஸ்கிரீம் இப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்லா கவனிங்க, இந்த மாதிரி வச்சு மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த பேராசிரியருடைய பேரை, பாப் ராஸ்க் கிரீம். முதலோ அதாவது முதலானோராலும் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஓகேவா? இவங்கெல்லாம் இல்லாம இதுக்கப்புறமா வராங்க பாருங்க, இவங்களும் வந்து முக்கியஸ்தர்கள். முதன் முதலில் பிரான்சிஸ் எஸ் எல்லிஸ் என்பவர், யாரு? பிரான்சிஸ் எல்லிஸ் என்பவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி, ஒப்புமைனா என்ன? கம்பேரிசன், கம்பேர் பண்றது, படுத்தி ஆய்ந்து இணை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தார். அவருடைய கருத்து என்ன வச்சு முன் வச்சார் அவரு? இந்த நான்கு மொழி, அதாவது நான்கு மொழிகளை கம்பேர் பண்ணும்போது என்ன ஆச்சா, இது ஒரு தனி ஸ்பெஷல் லாங்குவேஜா அவர் கருதி அவருடைய கருத்தை எடுத்து வச்சாரு. அதுக்கப்புறமா பாருங்க, இம்மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் எனவும் பெயரிட்டார். என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் காமனா இருக்கு அப்படின்னு சொல்லி காமன் நேம் ஒன்று வச்சாரு. அதுதான் சவுத் இந்தியா. என்னது? சவுத் இந்திய லாங்குவேஜ். அதுதான் வந்து இங்க தென்னிந்திய மொழிகள் என பெயர் வச்சாரு. இதையொட்டி இதனையொட்டி இதை தொடர்ந்து இது பாருங்க பேரு மால்தோ, தோடா, கோண்டி முதலான மொழிகள் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜும் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஐரோப்பியில பார்க்கலாம், நம்ம நாட்டுல கிடையாது. இருந்தாலும் தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் ஹோக்கன், யாரு? ஹோக்கன் என்பவர் இம்மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டதோடு ஆரிய மொழிகளிலிருந்து இவை மாறுபட்டவை என்றும் கருதினார். நல்லா கவனிங்க, ஹோக்கன் என்ன சொன்னாரு? இந்த அத்தனை மொழிகளையும் பூரா லாங்குவேஜஸ்க்கு கம்பேர், அதாவது கம்பைன், கம்பேர் கிடையாது, கம்பைன், சேர்த்து இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டதோடு, தமிழியன் சொல்லி பெயர் வச்சதை விட அதோடு ஆரிய மொழிகளிலிருந்து இவை மாறுபட்டவை. அவர் தெரிஞ்ச அத்தனை லாங்குவேஜஸ்லயும் ஒரு வித்தியாசமான மொழி எதுனா தமிழ்னு சொல்லி அவர் கருத்தை தெரிவிச்சாரு. அப்புறம் மார்க்ஸ் முல்லரும், இவரை பத்தி அநேகமா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யார் இவரு? போய் கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. மார்க்ஸ் முல்லரும் இதே கருத்தை கொண்டிருந்தார். அப்புறம் எயிட்டீன் பிப்டி சிக்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல், அதாவது ஒப்பிலக்கணம், ஒப்பிலக்கணம்னா என்ன? ஒப்புமை, அதாவது கம்பேரிசன் கிராமர். ஓகேவா? ஓகேவா? கவனிங்க, ஒப்பிலக்கணம், அதாவது ஒப்பிலக்கணம்னா கம்பேரிசன் கிராமர்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க. கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழிகள் குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை எனவும் என்ன பண்றாரு? இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தியுள்ள உள்ளன எனவும் குறிப்பிட்டார். ஓகேவா? அவர் சொல்ற இது என்ன?
செல்வாக்கு. செல்வாக்குன்னா என்ன? பணபலம். பணம் அதிகமா இருந்தா அவன் பணக்காரன் சொல்ற இல்லையா? ஸோ லாங்குவேஜ்லயே அவர் வந்து தமிழை உயர்த்தி அதை செல்வாக்குள்ள செ- செல்வாக்குள்ளதாக செலுத்தியுள்ளார்கள். சரி, கவனிங்க. இதனை மேலும் உறுதிப்படுத்தும் பல்வேறு இலக்கண கூறுகளை சுட்டிக்காட்டி திராவிட மொழிகளுக்குள் இருக்கும் ஒற்றுமைகளையும் எடுத்துரைத்தார். என்னம்மா சொல்றாங்க? பலவேறு இலக்கண கூறுகளை சுட்டிக்காட்டி, கிராமருடைய அந்த கூறுகளை சுட்டிக்காட்டி திராவிட மொழிகளுக்குள் இருக்கும் ஒற்றுமைகளையும் எடுத்துரைத்தார். ஒற்றுமை. நம்ம இந்தியா எப்படிப்பா? வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நம் இந்திய நாடு. ஓகேவா? என்னதான் வேற்றுமை இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா ஒரே இதுவா கொண்டாடுவோம் பல ஃபெஸ்டிவலை, அப்படிதானே? குட். கவனிங்க. திராவிட மொழி குடும்பம், அந்த பத்திய படிக்கிறோம். திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி? த்ரீ டைப்ஸ் ஆஃப் மொழி குடும்பம் பிரிச்சிருக்காங்க. ஓகே, ஃபேமிலி லாங்குவேஜஸ் அப்படி வச்சுக்கிங்க. ஓகேவா? திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள அந்த திராவிட லாங்குவேஜுக்குள்ள திரா நல்லா கவனிங்க, கன்னடம், மலையாளம் முதலானவை தென் திராவிட மொழிகள் எனவும், தெலுங்கு முதலான சில மொழி திரா நடு திராவிட மொழிகள் எனவும், பிராகுயி முதலான வட திராவிட மொழிகள் எனவும் பகுக்கப்பட்டுள்ளன, பிரிக்கப்பட்டுள்ளன. அதுக்குள்ள டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சரி, கவனிங்க. அதாவது பல மொழிகளிலும் உங்கள் பேரை எழுதி மகிழுங்கள்னு சொல்லி ஒரு பக்கம் நாள்ல ஒரு காலம், காலம்னு சொல்றதை விட ஒரு செல் இருக்கு. செல்னா என்ன? செல்னா கம்ப்யூட்டர்ல சொல்லுவாங்க செல்லு செல்லுன்னு. பட் இதுல ஒரு ஸ்டான்ஸா இருக்கு, எழுதி பழகுங்க. மேலுள்ள பட்டியலில் உள்ள மொழிகள் தவிர அண்மையில் கண்டறியப்பட்ட இருகலா, தங்கா, குறும்பா, சொழிகா ஆகிய நான்கு மொழிகளையும் திராவிட மொழிகள் என கூறுவார். பாருங்க, இதெல்லாம் நாலு மொழியும் திராவிட மொழி தான் சொல்லுவாங்க. திராவிட மொழிகளின் பொது பண்புகள்: சொற்களின் இன்றியமையாய் பகுதி வேர்ச்சொல் அடிச்சொல் எனப்படும். அந்த வேர்ட்ஸ்ல சொல்லவே முடியாத அந்த பகுதி வேர்ச்சொல். ஓகேவா? பார்ட், ஒரு பார்ட் ரூட்டை, part root word, part root வேர்ட்னா ஒரு பகுதி வேர்ச்சொல்ல நம்ம என்ன சொல்லுவோம்? பேஸ் வேர்ட், அதாவது அடிச்சொல். திராவிட மொழிகளில் உள்ள சொற்களை ஆராய்ந்தால், ஓகே, அவை பொதுவான அடிச்சொற்களை கொண்டிருப்பதை காண முடிகிறது. பொதுவாய் அடிச்சொற்களை காண முடிகிறது. ஓகே, அடுத்தது குறில் நெடில் வேறுபாடு. என்னடா இது குறில் நெடில் வேறுபாடுன்னு பார்த்தா நல்லா கவனிங்க, இதுல சான்றுலாம் கொடுத்துருக்காங்கப்பா. சான்று புஸ்தகத்தை பார்த்து படிங்க. அடிச்சொல் திராவிட மொழிகள். கண்ணா தமிழ்ல, கண்ணுனா மலையாளம் கன்னடால, கன்னடம்ல, கண்ணு தெலுங்கு குடகுல, ஃபன் குருத், கென் வர்ஜி, கொன் தோடா. திராவிட மொழிகளில் எண்ணு பெயர்கள் ஒன்று ஒன்று போலவே அமைந்துள்ளன. மூன்று தமிழ், மூணு மலையாளம், மூடு தெலுங்கு, மூறு கன்னடம், மூஜி மூ- மூஜி துளு. குறில் நெடில் வேறுபாடு. திராவிட மொழிகளில் உயிரெழுத்துக்களில் உள்ள குறில் நெடில் வேறுபாடுகள் பொருளை வேறுபடுத்த துணை செய்கின்றன. அதாவது அடி குறில், ஆடி நெடில், வலி குறில், வாலி நெடில். அதாவது முதல் அந்த எழுத்துக்களை பாருங்க, குறில் நெடில் புரியும். பால் பாகுபாடு என்னது? பால் பாகுபாடு. திராவிட மொழிகளில் பொருள்களின் தன்மையை ஒட்டிய பால் பாகுபாடு அமைந்துள்ளது. ஆனால் வடமொழியில் இவ்வாறு அமையவில்லை. உயிரற்ற பொருள்களும் கண்ணுக்கே புலப்படாத நுண்பொருள்களும் கூட ஆண் பெண் என்று பாகுபடுத்தப்படுகின்றன. இம்மொழிகளில் கைவிரல்கள் பெண்பால் என்னும் கல்லி கல் கால்விரல்கள் ஆண்பால் என்னும் வேறுபடுத்தப்படுகின்றன. நல்லா கவனிங்க, புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்லும் போது. समझेंगे, समझ लियो. द्राविड़ लैंग्वेज में चीजां का लायक उसका मुताबिक क्या பால் பாகுபாடு. अब ஆண் பால், பெண் பால், பலர் பால், பலரின் பால், ஒன்றன் பால் पर कल बोले அரங்கமே ஓ ஆகும். அது எப்படின்னா வடமொழியில இப்படி கிடையாது. உயிரற்ற பொருள்கள், கண்ணுக்கே புலப்படாத நுண்பொருள்கள் கூட ஆண் பெண் என்று பாகுபடுத்தப்படுகின்றன. கண்ணுக்கே தெரியல, அது கூட என்ன சொல்லுவாங்க? ஆண் பெண் பிரிக்கிறாங்க.
ஓகேவா? சரி, ஜெர்மன் மொழியிலும் இத்தகைய தன்மை காண முடிகிறது. ஜெர்மன் ஜெர்மன் லாங்குவேஜ்லயும் ஜெர்மன் லாங்குவேஜ்லயும் இதை இந்த மாதிரி ஒரு தன்மையை காண முடிகிறதுன்னு சொல்றாங்க. முகத்தின் பகுதியான வாய், மூக்கு, கண் ஆகியன வேறு வேறு பால்களாக சுட்டப்படுகின்றன. ஓகேவா? வாய் ஆண்பால், மூக்கு பெண்பால், கண் பொதுப்பால் என்று பகுக்கும் நிலை உள்ளது. எப்படி இருக்கு பாருங்க, உருவத்துல எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு உயர்திணை ஒருமையில் காணப்படுகிறது. அஃறிணை பொருள்களையும் ஆண் பெண் என்று பால் அடிப்படையில் பகுத்தாலும் அவற்றுக்கென பால் காட்டும் விதிகள் இல்லை. தனிச்சொற்களையே ஆண் பெண் என்பதை பகுப்பை உணர்த்தினர். எடுத்துக்காட்டு கடுவன் மந்தி, களிறு பிடி. ஸோ மாணவர்களே, நான் வந்து நான்காம் பக்கத்துல களிறு பிடி அதை வரைக்கும் நான் முடிச்சிருக்கேன். அநேகமா அதிகமா நடத்தினா, அதிகமா பார்த்தா, அதிகமா நீங்க வந்து யூடியூப்ல பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும், போரிங்கா இருக்கும். ஸோ நான் சொல்ற விதத்துல சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிறதுல புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா தயங்காம கமெண்ட்ஸ் பட்ட கமெண்ட்ஸ்ல நீங்க கமெண்ட்ஸ்ல உங்க சந்தேகத்தை கேளுங்க. ஓகேவா? நான் ஃப்ரீயா இருக்கச்ச அதுக்கு நான் பதில் தரேன். ஓகேவா? எனிவே கண்ணுங்களா, இத தொடர்ச்சியா நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தான், ஏன்னா செயல்லாம் ஒரு செயல முடிக்கலாம், ஆனா ஒரே நடையே மூன்று பிரிவு மூன்று பிரிவாக தான் பிரிக்கணும். Part one, part two, part த்ரீல முடிச்சிடுறேன். ஓகேவா? ஸோ இதுல இருந்து முக்கியமான கேள்வி கண்டிப்பா வரும் ஆனுவலுக்கு. ஓகேவா? சரி கண்ணுங்களா, உங்களை பார்த்ததுல பார்த்ததுல இருந்து விட உங்களை என்ன என்னை கண்காணிக்கிறது அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் ஒன்று நான் மாமூலா சொல்றதை சொல்றேன் பாருங்க. என் சேனலை இதுவரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் நிச்சயமா உங்க மொபைல்ல இருந்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி கூடவே பெல்கை பெல் ஐக்கானை அழுத்துங்க, ஆல்ன்றதை கிளிக் பண்ணி வைங்க. ஏன்னா நான் போடக்கூடிய அத்தனை வீடியோ நாள்தோறும் உங்களை விரைவில் வந்து நோட்டிபிகேஷனில் என்ன சென்று வரும், கண்டிப்பா வரும். ஓகேவா? நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும். அதே மாதிரி தான் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேவா? உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த நைன்த் வகுப்புங்களுக்கு அந்தந்த இதுல ஷேர் பண்ணுங்க. ஓகே கண்ணுங்களா? Okay, bye, thank you.